சுதந்திரம் வேண்டும். ஆம், சுதந்திரம் வேண்டும். சுதந்திர தினத்தன்று இதை கேட்பது நன்றாக இல்லைதான், என்றாலும் சுதந்திரம் வேண்டும். அந்நியர்களிடம் பெற்றும் நம்மவர்களிடமே இழக்கும் சுதந்திரம். கொள்ளையர்களிடமிருந்து உடைமைகளுக்கு சுதந்திரம். உடைமைகளுக்காக உயிர் பறிக்கும் கொலைகாரர்களிடமிருந்து சுதந்திரம். காம மிருகங்களிடமிருந்து பெண்களுக்கு சுதந்திரம். அந்நியர்களிடமிருந்து மட்டுமல்ல, நம் சொந்தங்களிடையே கூட பயமின்றி வாழ சுதந்திரம். சுதந்திரம் வேண்டும். ஆம், சுதந்திரம் வேண்டும். சுதந்திர தினத்தன்று இதை கேட்பது நன்றாக இல்லைதான், என்றாலும் சுதந்திரம் வேண்டும். இன்றைய சுதந்திர தின நன்னாளில் சுதந்திரத்தின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து அன்பு மற்றும் மனிதநேயத்தை வளர்த்து புத்துணர்வுடன் கொண்டாடுவோம்.
அனைவருக்கும் Zayn's World இன் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.